ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கப்பட்டது, எனக்கு ரமதான் நோன்பில் சில நாட்கள் விடுபட்டுள்ளன, அதாவது கதாவுடைய நோன்புகள் அவருக்கு இருக்கிறது, கதா செய்ய வேண்டும், கடமையான நோன்புகளை விடுபட்ட நிலையில் இருக்கிறார். நான் துல்ஹஜ் முதல் மாதம், அதாவது துல்ஹஜ் முதல் இந்த துல்ஹஜ் மாத முதல் பத்து நாட்களில் உபரியாக நோன்பை நோற்கலாமா? இருப்பினும் நான் துல்ஹஜ் முதல் பத்து நாட்களை உபரியாக நோன்பை நோற்கலாமா? விடுபட்ட ரமதான் நோன்புகளை பின்னர் நோற்றுக்கொள்கிறேன் என்று கேட்கிறார்கள். அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், வேண்டாம் என்கிறார்கள். அதற்கு அந்த மனிதர் ஏன் என்று கேட்டார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் உரிமையை கொண்டு தொடங்குங்கள். இப்தௌ பிஹக்கில்லா, அல்லாஹ்வின் உரிமை, அதாவது கடமையை கொண்டு, அந்த ஆக பெரும் உரிமை அல்லாஹ் வித்திட்ட கடமைகள். இந்த நோன்பு கடமையான நோன்பாக இருப்பதினால் அது ரமதானுடைய நோன்பை, அதனால் நீங்கள் கடமையை கொண்டு தொடங்குங்கள், அதன் பிறகு நீங்கள் விரும்பியவாறு உபரியான நோன்பை நோற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஃபத்வாவாக இது இருக்கிறது. மேலும் இந்த இந்த கூற்று, இந்த அறிவிப்பு முசன்னஃப் அப்துல் ரஸாக்கிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஷேக் அரஃபாத் அல் முஹம்மதி அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக இந்த அறிவிப்பை ஹசன் ஏற்றுக்கொள்ளத்தக்கது என்று தரப்படுத்தியுள்ளார்கள். அதே போல் அல்லாஹ் நடிகார்களே, இந்த ரமதானுடைய மாபெரும் மகத்துவமிக்க இந்த ரமதான் மாதத்தின் கடமையான நோன்புகளை அந்தஸ்தை அதை கதா செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நாட்கள் என்றால் அது இந்த முதல் இந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் இந்த எட்டு அல்லது ஒன்பது நாட்களாக இருக்கும் என்பதை இங்கே கவனியுங்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் ரமதான் நோன்புகளை கதா செய்வதற்கு இந்த நாட்களை, அதாவது துல்ஹஜின் முதல் பத்து நாட்களை விட எனக்கு விருப்பமான நாட்கள் வேறு இல்லை என்று சொல்கிறார்கள். துல்ஹஜின் முதல் பத்து நாட்களில் ரமதான் நோன்புகளை கதா செய்வதை விரும்பியவர்களாக இருக்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இதுவும் அபு உபைத், அதே போல அவர்களுடைய கிதாப் அபு உபைத் ரஹிமஹுல்லா அல் அல் கரீபிலும், முசன்னஃப் இப்னு அபி ஷைபா, அதே போல இப்னு உயைனா என்ற பல நூல்களில் இந்த கூற்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கூற்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் இந்த கூற்றை பதிவு செய்ததற்கு பிறகு இந்த நூல், இந்த கூற்றை அறிவித்த ஒரு அறிவிப்பாளர், அதாவது இந்த இந்த நூலை, இந்த அறிவிப்பை எழுதிய ஒரு அறிவிப்பாளர் அபு உபைத் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், இந்த நூலை எழுதியவர்கள், அதாவது இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ளலாம் என்றால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே ரமதானின் இந்த முதல் பத்தில் கதாவுடைய நோன்புகளை எனக்கு செய்வது இந்த நேரத்தை தான் நான் சிறந்த நேரமாக நான் பார்க்கிறேன். என்னை பொறுத்தவரை அவர்கள் சொல்கிறார்கள், அபு உபைத் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், காசிம் பின் சல்லாம், இதன் பொருள் என்னவென்றால் ரமதான் நோன்புகளை வேண்டுமென்றே துல்ஹஜ்ஜின் பத்து நாட்கள் வரை தாமதப்படுத்துவது என்பது அல்ல. அதாவது கதா செய்திருப்பார், அவருக்கு கதா இருக்கும், நோன்பு விடுபட்டிருக்கும், ஏதாவது சூழ்நிலையால் காய்ச்சலில் இருப்பார், இல்லது ஏதாவது பயணத்தில் இருந்திருக்கலாம். பின்பு ஷவ்வால் மாதம் தொடங்கியிருக்கும். வேண்டுமென்றே ஷவ்வால் மாதத்தில் எந்த நோன்பையும் பிடிக்காமல், அதே போல துல்காதாவிலும் எந்த நோன்பையும் பிடிக்காமல் துல்ஹஜ் வரை வேண்டுமென்றே துல்ஹஜின் பத்து நாட்கள் வரும் வரை தாமதப்படுத்துவது என்பது அல்ல. மாறாக துல்ஹஜின் பத்து நாட்கள் தொடங்கும் வரை அவர் அந்த கதா நோன்புகளை நிறைவேற்றாமல் அல்லது அலட்சியமாகவோ அல்லது வேறு ஒரு சூழ்நிலைக்காகவோ அவர் இருந்திருக்கலாம். அவர்களுக்குத்தான் இது பொருந்தும். வேறு ஒரு சூழ்நிலைக்காக அது இருந்திருக்கலாம், அவர்களுக்கு இது பொருந்துமே தவிர அல்லாஹ்வின் அடியார்கள் இது எப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றால், நாம் வேண்டுமென்றே இதை தாமதப்படுத்துவது, ரமதானின் கதா நோன்புகளை தாமதப்படுத்துவது என்பது இந்த இதற்காக இந்த பத்து நாட்களை செய்வதற்காக நான் தாமதப்படுத்துவேன் என்பதை நாம் புரிந்து புரியக்கூடாது என்பதை அபு உபைத் அல் காசிம் சல்லாம் ரஹிமஹுல்லா அவர்கள் இங்கே குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
يقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول البدع بيننا وبينكم الجنائز.